அதை போலவே பெரியாரை பற்றி இவர்கள் எழுதாதே கிடையாது, பேசாதே கிடையாது.
ம்.
அவ்வளவு மிக மோசமா பேசியிருக்காங்க.
என்ன பேசியிருப்பாங்க, என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு சும்மா?
அது எல்லாத்தையும் சொல்ற நமக்கே கூச்சமா இருக்குங்க. அவர் என்னன்னா பொருந்தா திருமணம் அப்படின்னு சொல்லி தானே வெளியே வர்றாங்க.
ம். ஆமா ஆமா ஆமா.
வேற எதையும் சொல்ல முடியாம அதை சொல்லிட்டு அது தவறுதான்னு அதாவது நானும் ஒத்துக்குவேன்.
ம்.
பெரியாருக்கு எழுபது வயதை கடந்ததுக்கு அப்புறம் ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருக்க ஒரு பொண்ணை அது வரலும் முதல் நாள் வரலும் மக மகனாரி சொல்லிட்டு இருந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணார்.
ம்.
அது என்ன அதுக்கு சொன்ன அது பாருங்க, நீங்க முதல்ல சொன்ன சில பேர்லாம் சொல்றாங்க அவங்க அது வந்து ஒரு வாரிசு வேணும் இல்ல இந்த சொத்துக்களுக்கு, அதுக்காக அவங்க என்னன்னா நம்மளை பைத்தியக்காரன்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
அவருக்கு வாரிசு வேணும், பொண்டாட்டி வாரிசு.
ம்.
அவங்க கடைசி காலம் அதுக்கு வாரிசு எப்படி வரும்?
ம்.
அவங்களுக்கு புள்ள வேணும்ல.
ஆமா.
இதை அவர் யோசிக்கலையா?
ம்.
இது கூட தெரியாதவர் தான் பெரிய ஞானியா? பெரியாருக்கு தெரியாதா?
ம். ம்.
இதெல்லாம் பின்னால இருக்கு.
ம்.
ஆனால் இந்த கல்யாணம் பண்ணது அது பொருத்தம் இல்லாத, நாகரிகம் இல்லாத, அதுக்கு நியாயம் கற்பிக்கிறதுக்கு தான் வாரிசு வேணும் தான், சொத்துக்கு வாரிசு தான் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த அம்மாவுக்கு அப்புறம் சொத்துக்கு வாரிசு வேணும்னா அது புள்ள பொத்துச்சா அப்படிங்கிற கேள்விக்கு யாரும் பதில் சொல்றதில்லை.
ம். ம். இல்ல.
அந்த காலகட்டத்தில் பெரியாரை பற்றி இவர்கள் முரசொலியில இந்த பத்திரிகை திராவிட நாடுல இதெல்லாம் எழுதுனதெல்லாம் இப்ப அவங்களே எடுத்து படிக்கட்டும்.
ம். ம். ம்.
இப்படியெல்லாம் அவங்க பேசிட்டு அவங்க எழுதிட்டு அவர் விரசமா பேசிட்டு